Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி விரதம் 2025. ஏகாதசி விரதம் என்பது வைஷ்ணவர்கள் கடைபிடிக்கும் ஒரு முக்கியமான விரதம். இது பக்தி, அனுசாரம் மற்றும் அழுக்கற்ற வாழ்வின் அடையாளமாக கருதப்படுகிறது. உடல் மற்றும் மன தூய்மையை கொடுக்கிறது. 5ஆம் மற்றும் 11ஆம் சந்திர நாளில் ஏகாதசி இந்த விரதம் ஏற்படும். இந்த நாளில் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன, அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். விரதம் எப்போதுமே ஏகாதசி திதி ஆரம்பிக்கும் நேரத்தில் தொடங்க வேண்டும். சிலர் முன்பே ஒரு நாள் முழுவதும் வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து உப்பு மசாலா இல்லாமல் உணவுண்டு மறுநாளே விரதம் நோக்கிறார்கள். மனம் மட்டுமல்லாமல் விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் சுத்தமும் வேண்டும் என்பதால் இப்படி செய்யப்படுகிறது. பூஜை செய்யும் இடத்தில் துளசி தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்புடன் சேர்த்து கட்டாயம் இடம் பெற வேண்டும். விரதத்தில் முக்கியமான முறையில் உணவினை முழுமையாக விலக்க வேண்டும். சிலர் பழம், பால், துளசி நீர் அல்லது தேன் கலந்த நீர் மட்டும் எடுத்துக்கொள்கிறார்கள். இது அவரவர்களின் உடல்நிலையை பொறுத்தது. விரதம் மேற்கொள்ளும் போது தானியங்கள், உளுந்து, பயிறு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பகவான் விஷ்ணுவை எண்ணி விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பஜனை அல்லது பகவத்கீதை பாராயணம் செய்யலாம். திருப்பாவை, நம்மாழ்வார் பாசுரம் போன்றவற்றையும் படிக்கலாம். கோவிலுக்கு சென்று அன்னதானம் செய்தல், தீபம் ஏற்றுதல் உள்ளிட்ட பூஜைகள் செய்யலாம். விரதம் முடிவதற்கான நேரம் துவாதசி திதியில்தான் முடிக்க வேண்டும். இந்த காலத்தை பரணை காலம் என்று சொல்லுவார்கள். ஏகாதசி விரதத்தின் போது 108 முறை சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீவாசாய நமக, ஓம் லக்ஷ்மி பதையே நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் த்ரிவிக்ரமாய நம. இந்த நேரத்தில் பசி கொண்டிருக்கும் பாக்கியவானுக்கு உணவு கொடுத்து பின்னர்தான் விரதம் முடிக்க வேண்டும். அதாவது பசியில் வாடும் ஏழைகளுக்கு உணவு பொட்டலங்களை வாங்கி கொடுத்து பசியாற்ற வேண்டும். ஏகாதசி விரதத்தின் முக்கிய சாராம்சம் இதுதான். அன்னதானமே விரதத்தை முழுமை செய்கிறது. சுமார் 26 to 28 மணி நேரம் நோன்பு மேற்கொள்ளப்படும். இந்த ஏகாதசி விரதத்தின் போது முட்டை, மாமிசம், பூண்டு, வெங்காயம், பாக்கெட் உணவுகள், உப்புள்ள உணவுகள் போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கோபம், பொய், பழி பேசுதல், இழிவான எண்ணங்கள் போன்றவற்றுடன் விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. இது மகா பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஏகாதசி விரதத்தை ஏன் நோக்கிறோம்? இந்த விரதம் இருப்பதன் மூலம் பாவ விமோச்சனம், இறைவனின் அருள், அதாவது பகவானின் கிருபை, சனாதன தர்மத்தின் நிலை பெறு, செல்வ செழிப்பு, உடல் மனம் சுத்தி ஏற்படுவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். ஏகாதசியில் 4 வகை உண்டு. வாயுகோட ஏகாதசி, மோகினி ஏகாதசி, பாகவத ஏகாதசி, உத்தான ஏகாதசி. விரதத்தை உபவாசம் மட்டுமல்ல, மனசுத்தி, பக்தி, சிந்தனை என்பவற்றுடன் மேற்கொண்டால் மிகுந்த புண்ணியம் பெற முடியும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விரதம் இருக்க வேண்டும் என்று நமக்கு தெரியும். அதோடு மட்டுமல்லாமல் எந்த முறையில் விரதம் இருக்க வேண்டும் என்பதும் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் மாறுபடும்.
அந்த வகையில் இந்த நிர்ஜல ஏகாதசி ஜலம் கூட அருந்தாமல் விரதம் இருப்பார்கள். ஜலம் என்றால் தண்ணீர். தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஏகாதசி தான் நிர்ஜல ஏகாதசி. அப்படிப்பட்ட நாளில் காலையில் எழுந்ததுமே எந்த ஒரு நாமத்தை கூறி பெருமாளை வழிபாடு செய்தாலுமே அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் என்றுதான் இப்போது தொடர்ந்து பார்க்க போகிறோம். சகல பாவங்களையும் போக்கக்கூடிய மந்திரம். புராணங்களில் கூறியது போல விரதம் இருப்பது என்பது இன்றைய காலத்தில் மிகவும் கடினமான ஒன்றாக கருதப்படுகிறது. தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருக்க முடியும் என நினைப்பவர்கள் தாராளமாக விரதம் கொள்ளலாம். தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு அவ்வாறு இருக்க முடியாது என்று நினைப்பவர்கள் உடல் சூழ்நிலையை பொறுத்தவாறு விரத முறைகளை மாற்றிக்கொள்ளலாம். விரதமே இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்தவித உணவையும் எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை 9 முறை நாம் முழு மனதோடு பெருமாளை நினைத்து கூறினாலே நம்முடைய பாவங்கள் தீரும். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு எந்தவித பூஜை முறைகளும் கிடையாது, எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. காலையில் எழுந்ததும் வடக்கு பார்த்தவாறோ அல்லது கிழக்கு பார்த்தவாறோ அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறினால் கூட போதும். அல்லது சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் பெருமாளுக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்த பிறகு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் எந்தவித உணவும் எடுத்துக்கொள்ளாமல் முடிந்த அளவிற்கு தண்ணீர் அருந்துவதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை கூறினோம் என்றால் அதற்குரிய பலனை அதிக அளவில் நம்மால் பெற முடியும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இவ்வளவுதாங்க மந்திரம். அதிசக்தி வாய்ந்த எளிமையான இந்த மந்திரத்தை முழு மனதோடு காலையில் 9 முறை யார் ஒருவர் தூங்கி எழுந்ததும் பெருமாளை நினைத்து சொல்லுகிறார்களோ அவர்கள் இதுவரை செய்த அனைத்து விதமான பாவங்களும் கர்ம வினைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.